வணக்கம். ஜோதிட உலகம் நம்ம சேனலில் ஒரு ஜோதிடம் சம்மந்தப்பட்ட பல விஷயங்களை பார்த்து வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்று ஒரு வாழ்க்கையில் தேவையான ஒரு முக்கியமான விஷயந்தான், அந்த விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் கேளுங்க, உங்களுக்கான ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமா கண்டிப்பாக இருக்கும். புதுசாக நம்ம சேனல் யார் வந்திருக்கீங்களா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான தகவலை வாங்க பார்க்கலாம். இன்று பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது, நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேரேஜ் திருமணம் அப்படின்ற விஷயம் பண்ணுவோம், ரைட்டுங்களா? அப்போ அந்த திருமணத்தின் போது ஒரு அந்த ஓமக்குண்டம் அக்னி அப்படின்ற விஷயம் முன்னாடி ஐயர் வந்து மந்திரம் ஓதி எல்லாம் போட்டுட்ருப்பாங்க. அதை வந்து நம்ம மேரேஜ் பண்ணி ஒரு தாலி அப்படின்ற விஷயம் கட்டின பிறகு அந்த ஓமக்குண்டத்தை சுற்றி வர சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு சுற்று அப்படின்றத நம்ம சுற்றுவோம். ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு அடிகள் அப்படின்ற விஷயம் நம்ம நடப்போம். அந்த மூணு சுற்று இல்லாட்டி அஞ்சு சுற்று என்ன விஷயம் சொல்கிறாங்களோ அதுலேருந்து நம்ம வந்து ஒரு ஏழு அடிகள் வந்து அது கூட நம்ம நடக்கிறதா இருக்கும். கணக்கு பண்ணால் பார்த்தா தெரியும். ஆனால் நமக்கு வந்து நம்ம எதாச்சியாக பண்ணுவோம், ஆனால் அதுதான் முக்கியமான விஷயம். ஏழு அடிகள் அப்படின்ற விஷயம் நம்ம நடந்திருப்போம். அப்போ அந்த ஏழு அடிகள் வந்து நம்ம ஒரு சாஸ்திர சமுதா சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் நமக்கு அப்பருந்தே வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கான என்ன விஷயங்கள் அதில் எல்லாம் இருக்குது அப்படின்றத அந்த விஷயங்களை வந்து நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, கேட்டே வாங்க. இப்போது அதில் நம்ம ஒரு சுற்றி வர்றோம் இல்லைங்களா? அப்போ ஒரு அடி நம்ம வந்து அவங்க மாப்பிள்ளையும் பொண்ணும் பார்த்திங்கன்னா ஒரு அடி நடப்பாங்க. அப்போ அந்த ஒரு அடி நடக்கிறதுல அது நம்ம வந்து வந்து ப பிரபஞ்சத்திட்ட என்ன வேண்டிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பஞ்சம் இல்லாத வாழ்க்கை வாழணும் அப்படின்ற விஷயங்களை வந்து அது வந்து நம்ம வந்து கடவுள்கிட்ட அந்த பிரபஞ்சத்திட்ட கேட்டுக்கிறதா அர்த்தமா. அது பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அடி நம்ம நடப்போம். அப்படியே நடக்கும்போது ரெண்டு அடி நடந்திருப்போம். அப்போ வந்து என்ன கேட்குறோம்னா, நம்ம பிரபஞ்சத்திட்ட அந்த கடவுள்கிட்ட ஆரோக்கியமான வாழ்க்கை எங்கள் ரெண்டு பேத்துக்குமே இருக்கணும் அப்படின்ற விஷயங்களை நம்ம கேட்குறோம். அடுத்து மூணாவது அடி நடக்க போகிறப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நற்காரியங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட குடும்பத்தில் நடக்கணும் அப்படின்ற விஷயங்களை நம்ம கேட்குறதா அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அடி நம்ம நடக்கும்போது ஒரு சுகமான வாழ்க்கை, செல்வங்கள் அப்படின்ற விஷயங்கள் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ற விஷயங்களுக்காக அந்த நான்காவது அடி நடக்கும்போது அந்த விஷயங்களை நம்ம வேண்டுறதா அர்த்தம். அடுத்து ஐந்தாவது அடி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சுமி கடாட்சம் அப்படின்றது எங்களோட வாழ்க்கையில் இருக்கணும், மிகவும் செழிப்பாக இருக்கணும் அப்படின்ற விஷயங்களை வேண்டுறதா அர்த்தம். அடுத்து ஆறாவது அடி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளோட வீடு மட்டும் இல்லாமல் ஒரு நாடும் வீடும் எல்லாம் வந்து ஒரு நல்ல நிலையோட ஒரு பருவ நல்ல பருவநிலை பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் அப்படின்றத வேண்டுறதா அர்த்தம். அப்போ அந்த ஏழாவது அடி பார்த்தீங்கன்னா ஒரு தர்மம் அப்படின்ற விஷயங்கள் கண்டிப்பாக ஒரு சிறப்பாக இருக்கணும்.
அந்த நம்மளும் தர்மம் செய்யணும், அடுத்தவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு தர்மம் அப்படின்ற விஷயங்கள் கிடைக்கணும் அப்படின்றத பார்த்திங்கன்னா அர்த்தம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் இது வரைக்கும் இந்த விஷயங்கள் யாரும் தெரிஞ்சிருக்கீங்களா இல்லைன்னு தெரியல. ஆனால் எனக்கு விஷயங்கள் தெரிஞ்சதுனால நான் எல்லாத்துக்கும் தெரியட்டும் அப்படின்ற விஷயங்களுக்காக இந்த விஷயத்தை கொடுக்குறேன். ஆக இந்த மாதிரியான ஒரு சம்பிரதாயம் பார்த்திங்கன்னா இருக்குது. அதுக்காக தான் பார்த்திங்கன்னா ஒரு திருமணம் அப்படின்ற விஷயங்கள் ஆன பிறகு ஒரு அக்னி குண்டம் அப்படின்ற விஷயங்கள் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வர சொல்லுவாங்க. அப்போ சுற்றி வரும்போது நமக்கு வந்து ஒரு மூணு சுத்தம் அஞ்சு சுத்தம் சுற்ற சொல்லுவாங்க. ஆனால் அது என்ன கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு அடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட நடக்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கை துணை அப்படின்ற விஷயங்கள் வரப்போகிறவங்க அந்த அக்னி குண்டத்தை சுற்றி ஒரு ஏழு அடி நடக்கிறோம். அதுதான் பார்த்தீங்கன்னா இங்கே முக்கியமான விஷயம். இந்த ஏழு அடிகளிலும் என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து நமக்கு ஒரு பிரபஞ்சத்திட்ட அந்த கடவுள்கிட்ட நம்ம கேட்குறோம் அப்படின்ற விஷயங்கள் அதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரோட்டில் போ நடந்து போவோம். அப்போ போகும்போது இப்போ பார்த்தீங்கன்னா யாராவது நடந்து போயிருந்தாங்கன்னா அவங்க கூடயே நம்ம நடந்து போக மாட்டோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க கூட நடந்து போனோம் போனோம்னா அவங்க நம்மளோட மனது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றாய் நமக்கு வந்து சேர்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்றதுனால யாராவது நம்ம ரோட்டில் நடந்து போகும்போது கூட அவங்க முன்னாடி போன பிறகு நம்ம நடந்து போவோம். இல்லாட்டி அவங்க நம்ம கொஞ்சம் நின்றுட்டு அவங்க நடந்து போன பிறகு நம்ம போவோம். ஆக யாரும் கூடயுமே வந்து பார்த்திங்கன்னா முன்பின் தெரியாதவங்க கூட நம்ம நடந்து போக மாட்டோம். அப்போ இந்த ஒரு விஷயம் இருக்குது. ஒரு ஏழு அடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் நடந்து போகிறாங்கன்னா அவங்களோட மனசு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றாக இணையும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த மனோவியலாக நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு விஷயங்களை சொல்லி வச்சுருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இது வரைக்கும்.